இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சுவையான மொச்சை கொட்டை புளிக்குழம்பு. அதாவது எல்லாரும் காரைக்குடி தான் சமையலுக்கு ரொம்ப அழகா சொல்லுவாங்க. ஆனா அதோட சிறப்பு வாய்ந்தது திருநெல்வேலி. திருநெல்வேலிக்கு எக்ஸ்போஷர் இல்லை, அதாவது அதை பிரபலப்படுத்துவதில்லை தவிர புளிக்குழம்புலேயே பத்து வகை வைப்பாங்க. அதாவது முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு, அதே மாதிரி மொச்சக்கொட்டை போட்டு, தட்டாம்பயிர் போட்டு, கருப்பு கொண்டக்கடலை போட்டு, பாவைக்காய் போட்டு, இப்படி பல வகையில புளிக்குழம்பு வைப்பாங்க. அவ்வளோ சுவையா இருக்கும் புளிக்குழம்பு. நாள் ஆக ஆக ரெண்டு மூணுன்னு நாலு ஆக ஆக சுவை கூட்டும் அந்த புளிக்காண்டி. புளியும் பார்த்தீங்கன்னா நாட்டு புளி, கோர் புளியை வாங்கி நல்லா செய்யறதுனால அப்படியே சுவை இழுக்கும். ஒரு பருவமுள்ள பிள்ளைங்கள்லாம் அப்படியே வாங்கி வாங்கி சாப்பிடுவாங்க. இப்படி கவலம் கவலமா உருட்டி சாப்பிடுவாங்க. அவ்வளோ நல்லா இருக்கும் இந்த புளிக்குழம்பு. அதுவும் மொச்சக்கொட்டை புளிக்குழம்புக்கு அந்த மொச்சைக்கு ஒரு சுவை இருக்குது. அதனாலதான் நிறைய இடத்துல இந்த மொச்சையை வச்சு நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. மொச்சக்கொட்டை புளிக்குழம்பு தான் இருக்கையிலே டாப்பு. அது இன்னைக்கு நம்ம அன்னதானத்துக்காண்டி செஞ்சிருக்கிறோம். நிறைய இடங்கள்ல பார்க்கிறோம், ஒரு நாய் இருக்குது, நிறைய பேர் கல்லை கொண்டு எறிகிறாங்க, அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, அது ஓடிக்கிட்டே இருக்குது. யாராவது ஒருத்தர் அந்த நாயை பாசமா வந்து ஆறி தழுவும் போது அது ரொம்ப வாலாட்டி அது அன்பை வெளிப்படுத்தும் விதமே கண்ணீர் வருமா இருக்கும். அதே மாதிரி இன்னைக்கு உள்ள சூழல்ல மனிதர்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள், வீட்டுல பிரச்சனைகள், வெளியே பிரச்சனைகள். இதை தவிர்க்கிறதுக்கு அவங்களுக்கு தெரியும் இல்லை. பொருளாதார ரீதியிலே இந்த கொரோனாக்கு அப்புறம் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அதனால நம்மளால இயன்ற வழியில அன்னதானத்தை செய்யும் போது அது கண்டிப்பாக அவர்கள் பசியை ஆத்துவதோடு அவங்க மனசையும் சந்தோஷப்படுத்தும். அதனால நம்மால முடிந்த அளவுக்கு எவ்வளவுத்துக்கு அன்னதானம் பண்ண முடியுமோ அவ்வளவுத்துக்கு அன்னதானம் பண்ணும்போது அது சிறந்ததாக அமைகிறது. அன்புதான் இந்த உலகத்துல நிரந்தரமானது. பசியும் தான் இந்த உலகத்துல தேவையானது, அதை ஆற்றப்பட வேண்டியது. அதனால எவ்வளவு முடியுமோ நம்மளாக அவ்வளவு பேருக்கு பசியை வந்து ஆற்றுவதற்கு உதவி பண்ணணும். இந்த பசியை வந்து பிணின்னு சொல்றான், நோயோட மோசமானதுன்னு சொல்றான். ஏன்னா அடுத்த நேரம் சாப்பிடலைன்னாலே பெரிய நோய்கள் வந்துடும், பெரிய கஷ்டம், நாடி நரம்பெல்லாம் அடங்கிரும். அதனால நம்மளால முடிந்த அளவுக்கு அன்போடு மரியாதையோடு அன்னதானத்தை செய்யணும். அதுவும் நம்ம எப்படி சாப்பிட்றோமோ அதே மாதிரி கொடுக்கறது சால சிறந்தது. தமிழர் பண்பாடும் அதுதான். தொடர்ந்து அன்னதானம் பண்ணுவோம்.